கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக நம்ம எப்பவுமே இது வரைக்கும் ஒரே ஒரு டைம் தான் வந்திருக்கேன் லைவுக்கு இன் யூடியூப்பில். ஃபேஸ்புக்கில் ஒரு ஒரு டைம் போயிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் போயிருக்கோம். இப்போ யாருமே இன்னும் வரல. ஸோ அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். லைவில் யாராவது வாங்க. சரி, ஓகே, அப்புறம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒரு இடத்துல இருக்கோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சவுக்கு சாகுபடி பண்ணி அறுவடை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ பின்பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அறுவடை பண்ணி அதை வெட்டிட்டு இருக்காங்க, தெரியும். ஸோ அதை பற்றி பார்க்குறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஸோ யாராவது கரெக்டாக ஆடியோ கேட்குதா இல்லையா அப்படின்றத கொஞ்சம் தயவு செஞ்சு சொல்லுங்கள். ஏன்னா எப்படி இருக்குன்னு தெரியல எனக்கு. ஓகே, ஸோ இப்போது விஷயத்துக்கு வருவோம், என்ன அப்படின்றத. கேமரா ஃப்ளிப் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ என்னென்னா சவுக்கு சாகுபடி இப்போ பார்த்தீங்கன்னா CH5 அப்படின்னு சொல்லி ஒரு வெரைட்டி நட்டுருக்காங்க. இந்த வெரைட்டி பார்த்தீங்க அப்படின்னா 2.5 வருஷத்துலேருந்து 3 வருஷத்தில் நம்மளுக்கு வந்து அறுவடைக்கு எடுத்துக்கலாம். இப்போ மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா 9,000 வரைக்கும் மேக்ஸிமம் போயிட்டுருக்கு. அது வந்து சன்ரிங்காக யூஸ் பண்ணுற ஒரு சில கொம்புகள், அதாவது சைஸ் சைஸாக வந்து பிரித்து வச்சுருவாங்க. ஒவ்வொரு சைஸும் ஒவ்வொரு கேட்டகரியாக பிரித்து அதோட ரேட் வந்து இங்கே சொல்லிகிட்டு இருப்பாங்க. Audio very low, sorry bro. So thanks for ஒரு கமெண்ட். கண்டிப்பாக அப்புறம் செக் பண்ணுறேன். கொஞ்சம் வேகமாக சவுண்டாகவும் லவுடாகவும் பேசுகிறேன் bro. Thank you so much bro. Okay, so இப்போ என்னென்னா சவுக்கு சாகுபடியில் முதன்மையாக என்ன பார்க்கணும் அப்படின்னா என்ன ரகம் நடணும் அப்படின்றத பார்க்கணும். ஸோ என்ன ரகம் நட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே CH5 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகம். இந்த CH5 பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பீட் வெரைட்டின்னு சொல்லுவாங்க. ஸ்பீட் வெரைட்டினா 2.5 வருஷத்துலேருந்து ஒரு 5 வருஷம், சாரி ஃபஸ்ட்லாம் 5 வருஷம் வரைக்கும் இருந்தாங்க. 2.5 வருஷத்துலேருந்து 3 வருஷத்துலேயே இப்போ வந்து மரங்களை வெட்டக்கூடிய ரகங்களை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த என் கை சைஸுக்கே இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ சைஸுக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 வருடம் 7 மாதங்களான ஒரு சவுக்கு மரக்கன்று. இப்போது சவுக்கு மரம் பொதுவாக எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து பேப்பர் கம்பெனிகளுக்கு பயன்படுத்துவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சன்ரிங், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வீடு கட்டும்போது பலவைகள் போடுவாங்க. அப்போ வந்து கொம்புகள் கட்டுறாங்கல்ல, ஸோ அந்த கொம்புகள் வந்து மெயினாக யூஸ் பண்ணுறது இந்த சவுக்கு மரக்கன்றுகள். அது மட்டும் இல்லாமல் அதோட வேர் பகுதி, அடிப்பகுதி, நான் அதோட இது புகைப்படத்தை காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அதோட வேர் பகுதி. இந்த வேர் பகுதி ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நவீன ரைஸ் மில், அதாவது நவீன நெல் அரைக்கும் இயந்திரங்கள் இருக்குல்ல, ஸோ அந்த ரைஸ் மில்லுக்கு எரியூட்டுறதுக்காக இந்த வேர்களை வந்து பயன்படுத்துகிறாங்க. இது தனித்தனியாக ஒவ்வொன்றும் ரேட்டு, நான் அதை அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போது இந்த சவுக்கு மரத்தில் வேர்லேருந்து இந்த தழை சத்தை அப்படின்னு கூட சொல்லலாம், இது வரைக்குமே காசு தான். இது எப்படின்னு சொல்கிறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த வேர் பகுதியை வந்து என்ன ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைஞ்சது 6000த்துலேருந்து 7000 வரைக்கும் போகுது பர் டன்னு. ஸோ இதில் வந்து க்ளீன் பண்ணி தான் கொடுக்கணும். ஏன்னா இந்த இதில் பார்த்தீங்கன்னா நிறைய அடிப்பகுதியில் வந்து மணல் மண் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கழிப்பு மண்ணில் இருக்கிறதுனால, மணல் பகுதி இருக்கிறதுனால இந்த இதுவெல்லாம் வந்து எடுத்துகிட்டு தான் கொடுப்பாங்க. அதுக்கான க்ளீனிங் ப்ராசஸ் தனியாக ஏற்றுறவங்களே அதை க்ளீன் பண்ணி தான் ஏற்றிட்டு இருக்காங்க. தென் பார்த்தீங்கன்னா இப்போ அடிப்பகுதியும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் ரேட்டு. ஸோ இன்னைக்கு ரேட்டு ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா 5000 போயிட்டுருக்கு. 6000 வரைக்கும் போகும், மேக்ஸிமம் 7000 வரைக்கும் போகும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் அப்படி சொல்லியிருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த சைஸ் வைஸாக வந்து கட்டைகளை வந்து பிரித்து எடுப்பாங்க. இப்போ பாருங்கள், இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய சைஸ் இருக்குது. இந்த சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரிச்சுடுவாங்க ரகங்கள். இப்போ இதுவும் அதாவது 2 வருடம் 7 மாதமான ஒரு கட்டை, இதுவும் 2 வருடம் 7 மாதம் ஆன ஒரு கட்டை. ஆனால் இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ அதனால் வந்து ரெண்டுத்தையும் சைஸ் வைஸாக பிரிச்சுட்டு எங்கே தேவைப்படுதோ அந்த இடத்துல வந்து அனுப்பிச்சி விட்ருவாங்க. சப்போஸ் இந்த சைஸ் ரொம்ப சின்னதாக இருக்கிறத இது வந்து நம்மளால் வந்து சன்ரிங்காக யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ரகத்தை பிரிச்சுட்டு பேப்பர் கம்பெனிகளுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. ஆனால் இங்கே இருக்கிறத பாருங்கள், கண்டிப்பாக நம்மளால் யூஸ் பண்ண முடியும். ஏன்னா அந்தளவுக்கு தடிமனாக இருக்குது. இந்த தடிமனை என்ன பண்ணுவாங்கன்னா 8 அடி, 6 அடி, 9 அடி அப்படின்னு சொல்லி தனித்தனியாக பிரிச்சுருவாங்க. ஸோ ஒரே இடத்துலேருந்து நான் பேசிகிட்டு இருக்கேன், அதனால் கொஞ்சம் தள்ளி போய் பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வெட்டிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து வேர்களை வந்து அடுக்கிட்டு இருக்காங்க. சரி, இது மாதிரி சைஸ் வைஸாக பிரிச்சுடுவாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல, அதுக்காக தான் இப்போ அதை காட்டுறதுக்காக தான் ஆக்சுவலாக அங்கேருந்து நடந்து இங்கே வந்தேன். இப்போ பாருங்கள், இந்த சைஸ் தான் பிரித்து பிரித்து வச்சுருக்காங்க பாருங்கள். இது எந்த அளவுக்கு எவ்வளோ தடிமனாக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி சைஸ் வைஸாக பிரித்து லாரிகளில் ஏற்றி அமுச்சு விட்ருவாங்க. வெட்டுற மரத்தெல்லாம் இதோ இது மாதிரி வந்து மரம் கரெக்டாக சைஸ் வைஸாக அடுக்கி வச்சுட்டு வேர் பகுதியில் கட் பண்ணி விட்டுருவாங்க. வேர் பகுதியில் கட் பண்ணி விட்டுருவாங்க கரெக்டாக. பார்த்தீங்கன்னா கரெக்டாக இத்தனை அடிக்கு தான் நம்ம வந்து வெட்டணும் அப்படின்ற மாதிரி கொம்பு வச்சு அளவு வச்சுட்டு வெட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
நீங்கள் கேட்ட எந்த ஊர் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இங்கே வந்து காட்டு தேவாதூர் அப்படின்னு சொல்லிட்டு செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர்லேருந்து டுவர்ட்ஸ் செய்யூர் போகிற ரூட்டில் காட்டு தேவாதூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த பக்கத்தில் ஒரு வில்லேஜ். அங்கே தான் வந்து இந்த வீடியோ பதிவு எடுத்துகிட்டு இருக்கோம். ஓகே, ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா சைஸ் வைஸாக பெரிய பெரிய கட்டைகள் மட்டும் ஏற்றிட்டு இருக்காங்க பாருங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேர்கள் மட்டும்தான் ஏற்றிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நாய்ஸ் ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னு நினைக்கிறேன். ரெண்டு இடத்துல ரெண்டு மிஷின் ஓடிட்டு இருக்கு. அதனால தான் வேறு பகுதியில் வந்து இங்கே ஏற்றிட்டு இருக்காங்க. அந்த இதில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சைஸ் கட்டைகளை மட்டும் தான் ஏற்றிட்டு இருக்காங்க. இது மாதிரி வந்து தனித்தனியாக ரகங்களை பிரித்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. சரி, பேப்பர் கம்பெனிகளுக்கு எவ்வளோக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது செகண்ட் குவாலிட்டி, அதாவது பார்த்தீங்கன்னா வேர் பகுதியிலிருந்து ஒரு 10 அடி இல்லை 7 அடி 8 அடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சைஸ்ல இருக்கும்ல. அதுக்கப்புறம் இருக்கிறது சைஸ் கம்மியாக இருக்கும். ஸோ அந்த சைஸ்லாம் இங்கே காட்டுறேன் பாருங்க. இது பாருங்க, இதெல்லாம் ரொம்ப சைஸ் கம்மியாக இருக்கு. இந்த சைஸ் கம்மியாக இருக்கிறதுனால இது எல்லாமே பேப்பர் கம்பெனிகளுக்கு போயிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சன்ரைங் கம்பெனிகளுக்கு போயிட்டு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணா அண்ணா, அண்ணா கட்டை மலை ஏற்றிட்டாங்க, அதனால தான் கத்துறேன், வேற எதுவும் இல்லை. அண்ணாண்ட சைடு பார்த்தாங்களே கண்டி இந்த பக்கம் பார்க்கலங்க, அதனால ஸோ பார்த்துட்டு அண்ணா அப்படியே ஸ்டெடியா வாங்கண்ணே, ஸ்டெடியா ஸ்டெடியா வாங்க. ஓகே, ஸோ அதான் இப்போ பார்த்தீங்கன்னா சன்ரைங் கம்பெனிகளுக்காக ஒரு குறிப்பிட்ட சைஸ்ல ஏத்துறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்ட் ஆன். ஐயோ சாரிங்க, குறுக்க வந்து கரெக்டாக ஒரு சின்ன சின்ன இடையூறு வந்ததுனால நான் அப்படி பேசிட்டு இருக்கேன். சரி ஓகே, இப்போ நான் என் ஃபேஸை காட்டிடுறேன். ஓகே, ஓகே, வந்தவாசி பக்கத்தில் இருக்கிற 3 ஏக்கருக்கு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுறோம் ப்ரோ. என்ன நீங்கள் விற்பனை பண்ண முடியலையா அப்படின்றத கமெண்டில் பண்ணுங்கள். நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தரோட நம்பர் நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணி விட்றேன். ஓகே, ஸோ அப்போ வந்து டன்னு வந்து இந்த பெரிய பெரிய கட்டைகள் வந்து பார்த்திங்கன்னா 9,000 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா 5,000க்கும் போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 8,000க்கும் போகுது. பேப்பர் கம்பெனிகளுக்கு பார்த்தீங்கன்னா 8,000க்கும், இது மாதிரி சன்ரைங் கம்பெனிகளுக்கு பார்த்தீங்கன்னா 9,000க்கும் வந்து விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் அந்த நவீன ரைஸ் மில் சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த ஆலைகளுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5,000த்துலேருந்து 6,000 ரூபாய்க்கு வந்து விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் நிலவரம். இது இல்லாமல் இந்த களைகள் இருக்குல்ல, அதாவது பார்த்தீங்கன்னா சத்தை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாள் காஞ்சதுக்கப்புறம் இதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பொடி பொடியாக நசுக்கி, அதாவது தூளாக்கிட்டு இதை வந்து ஒரு சில சூளைகளுக்கு வந்து விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் இன்னைக்கான வீடியோ பதிவு. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக அந்த கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் கண்டிப்பாக சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சதை ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்லிவிடுங்க, தெரிஞ்சுக்கிறேன். ஸோ லைவை முடிச்சுக்கலாம். நன்றி. 2 பேர் மட்டும் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணதுக்காக மிக்க நன்றி. நன்றி பிரதர், எல்லாருக்கும் நன்றி. கண்டிப்பாக உற்பத்தி, நாற்றுகள் உற்பத்தியை பற்றி கொஞ்சமாக தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் நாளில் நான் கண்டிப்பாக அதுக்கான வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நன்றி. ஓகே பிரதர், எல்லாருக்கும் வீடியோவை நிறுத்திக்கிறேன். நன்றி.